நான் கவனிக்கல.
தொகுதிக்குட்பட்ட பகுதி கணபச்செடிகோல்லேருந்து பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய பகுதியில் கடலோரமாக மீனவ சமுதாய மக்கள் அங்கே வந்து குடியிருந்து வருகிறாங்க. ஏறக்குறைய 2 ஆண்டு காலமாக அந்த சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்குது. மத்தியிலே ஆளுகின்ற பாஜக அரசு, நம்முடைய மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் கடலோர பாதுகாப்புக்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மூலம் 300 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க நிதி. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தை இந்த 2 ஆண்டு காலமாக சட்டமன்றத்திலையும் பத்திரிகை வாயிலாகவும் வலியுறுத்தி வருகின்றேன். என் தொகுதியில் கடல் அரிப்பாலம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கின்ற பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு நிறைய. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 100 வீடுகள் வந்து இது வரைக்கும் வந்து அங்கே வீடே இல்லாத நிலை சேதம் அடைஞ்சிருக்குது. அது இல்லாமல் மீனவ சமுதாய மக்களுடைய போட்டு, வலை, அதுமாதிரி மீனவ சமுதாய மக்களில் சுனாமியால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அங்கே ஒரே ஒரு 6 கோடி ரூபாய்க்கு பிள்ளைச்சாவலில் அந்த மீன் கட்டுறதுக்கு, வலை கட்டுறதுக்கு பில்டிங் கட்டினாங்க. அந்த பில்டிங் பாதிச்சிருக்குது. அங்கே எஸ்சி மக்களுக்கு சுடுகாடு இல்லை. அதே மாதிரி அங்கே இருக்கின்ற ஐமாஸு, மினிமாஸு, ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்குது. அது ஒரே புதுச்சேரி அரசாங்கத்துக்கு இது வரைக்கும் ஒரே பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபாய்க்கு புதுச்சேரி மாநிலத்தினுடைய அரசு பணம், மக்களுடைய வரி பணம் 20 கோடி ரூபாய்க்கு வீணாயிருக்குது. அதுதான் நாங்கள் பல முறை சட்டமன்றத்தில் சொல்லியிருந்தோம். நான் வந்து சம்மந்தமாக கேள்வி கேட்டிருந்தேன். இந்த கேள்விக்கு நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த கேள்வியை தள்ளி வச்சுட்டார். அதெல்லாம் அதை கண்டித்து இன்றைக்கி ஜீரோ ஹவரில் வந்து வலியுறுத்தி வெளிநடப்பு செய்துக்கிறேன். எங்கள் பகுதி மக்களுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு. இன்றைக்கி இன்னும் நிறைய வீடுகள் போயின்னு இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா 4 ஐமாஸு கீழே ஊந்துருக்குது. அதோடைய ஃபோட்டோலாம் இருக்குது, நீங்கள் வேணா போய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுடுகாடு இல்லை, எஸ்சி மக்களுக்கு சுடுகாடு இல்லை, மீனவ சமுதாய மக்களுக்கு சுடுகாடு இல்லை. இப்போ மீதி இருக்கின்ற வன்னிய சமுதாய மக்களுக்கு அங்கே இருக்கின்ற மக்களுக்கு குடிவாழக்கூடிய ஒரு அபாய நிலை. இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் 4 பகுதி இருக்கிற மக்களுக்கு ஒரு அபாய நிலை இருக்குது. அதனால் இந்த அரசு இது மேலே சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேள்வி பதில் போட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு இது வரைக்கும் அந்த கேள்வியை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. அந்த கேள்வியை வந்து சட்டமன்றத்திலே கொண்டு வரல. அதனால் இந்த பூஜ்ய ஹவரில் அதை வலியுறுத்தி நான் வெளிநடப்பு செய்திருக்கிறேன். அதாவது எங்கள் மக்களுக்கு அதை விரைவாக செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னால் நிச்சயமாக என் தொகுதி மக்களோடு இது கூட்டணி அரசாக இருந்தாலும் சரி, இந்த அரசு எதிர்த்து மிகப்பெரிய மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவேன். இந்த மக்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை விரைவாக இந்த அரசு டிபிஎன்ஆர் தயாரித்து தூண்டில் வளைவு அமைக்க முடியலனா கூட ஃபிஷிங் கவுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபிஷிங் கவுன்னு சொல்லக்கூடிய அதையாவது அமைச்சு எங்கள் பகுதி மக்களை இந்த புதுவை அரசு, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் இங்கே இருக்கின்ற அதிகாரிகள் அதுக்கான டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் திட்ட அறிக்கையே இல்லாமல் மத்திய அரசாங்கம் இதுக்காக 300 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மூலியமாக நீங்கள் பட்ஜெட்டில் போய் பார்த்தாலும் தெரியும், இதுக்காக மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு 300 கோடி ரூபாய் அதுக்கு நிதி ஒதுக்கி வச்சிருக்காங்க. தமிழகத்துக்கு புதுச்சேரிக்கும் நமக்கு அதிகபட்சமாக ஒரு 100 கோடி ரூபாய் கொடுத்தா கூட போதும், எங்கள் பகுதியை காப்பாற்றலாம். ஏன்னா போன இருந்த காங்கிரஸ் அரசு இயற்கை சீற்றத்தை தவறாக அன்னைக்கு இருந்த வல்லுநர்களை ஆலோசனை கேட்காம, அன்னைக்கு இருந்த NCERT ஆலோசனை கேட்காம, NIOT ஆலோசனை கேட்காம, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் ஆலோசனை கேட்காம அன்னைக்கு தவறாக தலைமை செயலகத்தில் ஏற்ற மாதிரி கல் கொட்டினாங்க போன காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. அப்போது எங்கள் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருந்த அமைச்சர் ஷாஜகான் அவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது NIOTலேருந்து கடிதமே கொடுத்துருக்குறாங்க. கடிதமே என்னன்னு கொடுத்துருக்காங்க, நீங்கள் கல் கொட்டினீங்கன்னா நீங்கள் இந்த பக்கம் நார்த்து பக்கம் இருக்கின்ற எல்லா பகுதியும் உங்களுக்கு வந்து பாதிப்பு வரும்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வார பார்க்காம தங்களுடைய சுய லாபத்துக்காக கான்ட்ராக்டில் ஊழல் பண்ணுறதுக்காக இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு இந்த தலைமை செயலகத்தில் இயற்கை சுற்றுலாக்காக கல் கொட்டினாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் இருக்கின்ற கோட்டக்குப்பம், சின்ன முதலியார் சாவடி, பொம்மையார்பாளையம், பிள்ளைச்சாவடி, தமிழக பிள்ளைச்சாவடி, புதுச்சேரி பிள்ளைச்சாவடி, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியும் எங்கள் பகுதி இருக்கின்ற சின்ன காலாப்பட்டு, பெரிய காலாப்பட்டு, கணேச வரைக்கும் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. இது போன காங்கிரஸ் அரசு செய்த தவறான நடவடிக்கை. அந்த நடவடிக்கைனால இன்னைக்கு பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. இவங்களுடைய சுய லாபத்துக்காக ஒரு டெண்டர் விட்டு அதில் கமிஷன் வருக்காக இவங்களுடைய சுய லாபத்துக்கு செஞ்ச விஷயம் தான் அது. இன்னைக்கு எங்கள் மக்கள் இயற்கைக்கு சீற்றத்துக்கு மாறாக செஞ்சிட்டீங்க. அதில் இன்னைக்கு பகுதி மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு இன்னலாயிருக்காங்க, பாதிப்புக்கு உண்டாயிருக்காங்க. அதாவது தயவு செய்து இந்த அரசு அலட்சிய போக்கு இல்லாமல் இந்த அரசு திட்ட அறிக்கை இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் தலைமை செயலாளருக்கும் மாண்புமிகு துணை ஆளுநருக்கு நான் கடிதம் கொடுத்துருக்கேன் நேற்று. இந்த மாதிரி எங்கள் பகுதியில் இந்த மாதிரி ஒரு பேரழிவு இருக்குது. துணை ஆளுநர் என்ன சொன்னார், நான் இப்போ தான் வந்திருக்கிறேன், நிச்சயமாக இந்த பகுதியை போய் நான் ஆய்வு செய்து இது மேலே நான் சரியான நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் துணை ஆளுநருக்கு இந்த நேரத்தில் எனக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு நாளில் வந்தவொடனே நம்ம சொன்ன பிரச்சனையை உடனே செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அதனால் இதே மாதிரி இந்த அரசு இவ்வளோ தாமதமாக நான் கூட்டணியில் இருக்கிறன்றதுக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்க முடியாது. அதனால் இது எங்களுடைய மக்கள், தொகுதி மக்களுடைய பிரச்சனை. இந்த மக்களுக்காக நான் ரோட்டில் இறங்கி கூட்டணி அரசாக இருந்தாலும் சரி போராட தயாராக இருக்கிறேன்.
ஒத்துழைப்பு இல்லை. 3 வருஷம் ஆயும்.
சார், இந்த 3 வருஷமா நீங்கள் இதை வலியுறுத்தி தான் வரீங்க.
ஆமாம், இல்லை, அதாவது வந்து திட்ட அறிக்கை இம்மிடியட்டாக இந்த அறிக்கையை தயாரித்து புது துணை ஆளுநர் புதுசாக வந்திருக்கிறாங்க.
இப்போ இது எப்போ நீங்கள் போராட்டம் பண்ண போறீங்க அதை?
ஏறக்குறைய ஒரு 4 நாள் 5 நாள் தான் ஆகுது. அதனால் துணை ஆளுநர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். நேற்று பார்த்து அவர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். துணை ஆளுநர் இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்க சொன்னார். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை, இந்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு சொன்னால் விரைவாக போராட்டம் செய்வேன்.
இல்லை, போதிய ஒத்துழைப்பு இல்லையா? 3 வருஷம் ஆகியும் அந்த அரசியல் சொல்லுங்க.
இல்லை, நான் வந்து ஒத்துழைப்பு இல்லைன்னு தான் இது சொல்கிறேனே. நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை, எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது என் தொகுதியில். இது ஏதோ சாதாரண விஷயம் கிடையாது. இது அத்திப்பட்டு கிராமம் மாதிரி இருக்குது. காலாப்பட்டு தொகுதியில் இந்த கிராமமே இல்லாத நிலையாயிடும்.
சார், இப்போ இந்த தொகுதியில் வந்து இப்போ 20 கோடி ரூபாய்க்கு மேலே நஷ்டம்னு சொல்கிறீங்க. இப்போ என்ன எந்த ஒரு வளர்ச்சி ஏற்பாடுமே அங்கே பண்ணலையா கவர்மெண்ட்டு?
அதாவது 20 கோடி ரூபாய் அரசுக்கு செய்து வைத்த வேலை. நான் 2011-16ஆம் ஆண்டு தூண்டில், அதாவது மீன் பின்னுறதுக்கு, மீனவ சமுதாய மக்களுக்கு வலை பின்னுறதுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று, ஒரு கட்டடம் கட்டி வச்சிருந்தேன். அந்த கட்டடம் கீழே விழுந்து போச்சு. நீங்கள் வேணா போய் போட்டோ எடுங்க. அதே மாதிரி எஸ்சி மக்களுக்கு சுடுகாடு இல்லை, பிசி மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, வன்னியர் சமுதாய மக்களுக்கு, வன்னியர் அல்லாத சமுதாய மக்களுக்கு சுடுகாடுலாம் ஊந்துருக்குது. இதெல்லாம் நான் 2 ஆண்டு காலமாக வலியுறுத்துறேன். இது அரசு ஒரு மேம்போக்குத்தனமாக இருக்கிறாங்க. நன்றி.